விழாவை இப்போது மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
பின்னாடி டேபிள் இருக்கு, பின்னாடி டேபிள் இருக்கு, பார்த்து வாங்க.
கல்வியில் சிறந்த
நல்லா வைடு வந்துருங்க, நல்லா ஃப்ரீயா வந்துருங்க. நல்லா வைடு வந்துருங்க. பின்னாடி டேபிள் இருக்கு, பார்த்தேன். நல்லா பின்னாடி சார், இந்த பக்கம் வந்துருங்க சார்.
பிரகாஷ், பிரகாஷ், கொஞ்சம் இப்படி வந்துருங்களா?
இது நம்ம
.
வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை நூல் வெளியீட்டு அரங்கத்திற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை நூல் வெளியீட்டு அரங்க விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் விருந்தினர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். பள்ளிக்கல்வித்துறை அரசு செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் IAS அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், Tamil Nadu பாட்டு நூலுக் கழக தலைவர் அவர்களுக்கும், திரு கோபால் IAS அவர்களுக்கும், அரசு அலுவலர்களுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், எழுத்தாளர்களுக்கும், பதிப்பாளர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Chennai சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள Chennai புத்தக பூங்காவை தொடங்கி வைத்து Tamil Nadu பாட்டு நூலுக் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ள 84 நூல்களை வெளியிட்டு இ-காமர்ஸ் வெப்சைட்டினை தொடங்கி வைத்து பொது நூலகங்களுக்கு கூடுதல் இடவசதி செய்து தரும் வகையில் 28.60 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 110 புதிய நூலக கட்டிடங்களை திறந்து வைத்து பரமக்குடி கிளை நூலகம், பேருந்து நிலையங்கள், மருத்துவமனைகள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் 48.78 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 70 சிறப்பு நூலகங்களையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை நூல்களை வெளி மாநிலத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் எளிதில் வாங்குவதற்கு வழிவகை செய்யும் வகையில் இணைய வழி விற்பனைக்கான மின் வணிக இணையதளம் தொடங்கி வைக்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னதாக Tamil Nadu பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ள Chennai புத்தக பூங்கா குறித்த குறும்படம் உங்கள் பார்வைக்கு.
அறிவை விரிவு செய்கின்ற பாவேந்தரின் அமுதமொழிக்கேற்ப வாசிப்பினை.
தோறும் புத்தக கண்காட்சிகள், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கோவையில் பெரியார் அறிவுலகம், திருச்சியில் காமராஜர் அறிவுலகம் போன்ற மாபெரும் நூலகங்களை தொடங்கி அறிவு புரட்சியை ஏற்படுத்திய நம் மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் chennai யில் ஒரு புத்தக பூங்கா ஒன்று அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அதனை நிறைவேற்றும் வகையில் chennai சென்ட்ரல் மெட்ரோ ரயில் வளாகத்தில் Tamil Nadu பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் 1.85 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள chennai புத்தக பூங்காவை நம் மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். இந்த புத்தக பூங்காவில் பல்வேறு பதிப்பாளர்களால் வெளியிடப்படும் Tamil, ஆங்கில மற்றும் பிற மொழி நூல்கள், Tamil Nadu பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் வெளியிட்டுள்ள உயர்கல்வி பாட நூல்கள், இலக்கிய மொழிபெயர்ப்பு நூல்கள், நாட்டுடைமை நூல்கள், போட்டித் தேர்வு நூல்கள், சிறார் இலக்கிய நூல்கள் மற்றும் பள்ளி பாட நூல்களும் கிடைக்கும். மேலும் அறிவை பகிர கருத்தரங்கமும் பசியார சிற்றுண்டியகமும் அமைக்கப்பட்டுள்ளன. அறிவுலகத்திற்கு புதிய வாசல் திறக்கும் இந்த அரிய வசதியினை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாடநூல் கழகம் வெளியிட்ட நூல்களை வெளி மாநிலத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் எளிதில் வாங்குவதற்கு வழிவகை செய்யும் வகையில் இணைய வழி விற்பனைக்கான மின் வணிக இணையதளத்தை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அறிவை விரிவு.
பல்வேறு திட்டங்களின் கீழ் உருவாக்கப்பட்ட 84 நூல்களை வெளியிடுமாறு மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நூல்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். 29.80 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள நூலகங்கள் மற்றும் நூலக கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைவாக Tamil Nadu பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேலாண்மை இயக்குநர் முனைவர் சங்கர் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அழைக்கின்றோம்.
புதிய மின் வணிக இணையதளத்தை தொடங்கி வைத்து பொது நூலகத்துறை சேர்ந்த 111 புதிய நூலக கட்டடங்களை திறந்து வைத்து 70 சிறப்பு நூலகம் திறந்து வைத்த மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு துறைசார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் விழாவிற்கு வருகிருந்து விழாவை சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு மேயர், துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் முதன்மைச் செயலர் கோபால் IAS அவர்கள், சித்திக் IAS அவர்கள், சைலேஷ்குமார் IPS அவர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் Tamil Nadu பாடநூல் கழகத்தின் தலைவர், அரசு அலுவலர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரமேஷ்.